METROPEEP viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற அகஸ்திய jeevanadi babu சாரை மீட் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து ராசி பலனுக்கு மிகப்பெரிய வரவேற்பு. அதுக்கப்புறம் வருகிற மாதம் வந்து தமிழ் புத்தாண்டு வேற இருக்கு. சனி பெயர்ச்சி ஆகிட்டார். சனி பெயர்ச்சிக்காக எல்லாரும் ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ பாதி ராசி வரையும் போட்டும். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் மெட்ரோ நேயர்களுக்கும் கொடான கொடை ரசிகளுக்கும் இன்னைக்காக என்ன சொல்லார் பார்ப்போம்.
சார், நீங்கள் சொல்லக்கூடிய நிகழ்வுகள்லேருந்து ராசி பலன்லேருந்து வேர்ல்டு ப்ரெடிக்ஷன் வரையும் எல்லாமே அப்படியே ஒன்று ஒன்றா நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம், கண்டிப்பாக
அது வந்து மக்களும் அதை வந்து கவனிச்சிட்டு இருக்காங்க. நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ ஷேர் மார்க்கெட் பற்றி நிறைய சொல்லியிருந்தீங்க, அதுவும் அப்படியே சொன்ன மாதிரி கிராஷ் ஆகிட்டே இருக்குது.
பயங்கரமான கிராஷ் ஆயிருக்கு.
ஸோ கோல்டு வந்து முன்ன பின்ன இருக்கும், இறங்கி இறங்கி ஏற்றுவாங்க, அவங்க வந்து ஒரு பெரிய கேமே பண்ணுவாங்கன்னு சொன்னீங்க, அதே மாதிரியும் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ இந்த மாதம் மக்கள் வந்து ரொம்ப ஆவலாக இருக்குது சனி பயிற்சி. மீதி பேலன்ஸ் ராசிக்கு மட்டும் சொல்லிடுங்க.
கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து கும்பராசி கும்பராசி பஞ்சமத்தில் குரு போகிறார். இப்போ அது இல்லாமல் இந்த பதினாலாம் தேதி ஒரு மாறக்கூடிய நிலமை வந்துடும். ராகு ஜென்மத்துக்கு வரார். ஜென்மத்துக்கு வர்றது இல்லாமல் ரெண்டாம் இடத்துல சனி அவர் பாதத்துக்கு போயிட்டார். அந்த பாதத்துக்கு போகிறதுனால ஒரு பெரிய பலன்கள். ஆனால் ஏழாம் இடத்துல வந்து கு ராகு பார்க்க சாரி ஏழாம் இடத்துல கேது பார்க்குறார். கேதோட வழிகள் எல்லாம் நல்ல பலனை கொடுக்கலாம். இருந்தாலும் விரயங்கள், தடை, செலவுகள், பெரிய இடத்துல இன்வெஸ்ட் பண்ண அந்த பணங்கள் வராமல் இருக்கிறது, சரியான மாட்டிக்கொண்ட நிலைமை, அதாவது பெரிய தொகைகள் கொடுத்து யாருன்னா மாட்டிக்கிறது, இடத்த வைக்காமல் இருக்கிறது, இடத்துல வழி இல்லை, குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படுறது, அது இல்லாமல் டைவர்ஸ் கேஸ், இது சம்மந்தப்பட்ட வழிகளாக ஒரு வழி கிடைக்காம இருக்கும். பள்ளி கல்வித்துறையில் சில கொஞ்சம் மந்த நிலைமைகள் கொஞ்சம் ஸ்லோவாகும். அது இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க அவங்களுக்கு ஏதோ செலவுகள், மெடிக்கல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுறது, அதுக்கான விரயங்கள் இந்த பணங்கள் காத்துன்னு இருக்குது. எல்லாமே சில இடத்துல தேவையில்லாத பணத்தை கொடுத்துட்டா அந்த பணம் திரும்பி வராது, லேட்டாகும். அதுவும் பர்டிகுலராக அந்த ஜூலை மாதம் வரைக்கும் சரியான ஒரு பலன் இல்லை. அப்படியே சனி மாறி இருந்தாலும் காலுக்கு போயிருந்தாலும், அதாவது ஒரே இருந்தாலும், ஆனால் இப்போ அவங்களுக்கு சரியான ஒரு பலன் ஏழாம் மாதத்துலேருந்து இந்த பதினொன்றாம் மாதம் வரைக்கும் நல்ல பலன், நல்ல கட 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 கடன்னு வேலைகள் நடக்கும். பதினொன்றுலேருந்து நாலாம் மாதம் வரைக்கும் திரும்பியும் ஒரு மந்த நிலைமையை ஏற்படுத்தும். ஸோ அந்த மந்த நிலைமை ஏற்படுத்த சொல்ல குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. அது இல்லாமல் சிவனுக்கு சிவனுக்கு வந்து பிரதோஷ வழிபாடு, தேன் வழிகள் எல்லாமே கொடுக்கறது நல்லது. அது இல்லாமல் பெருமாளை போய் பார்க்கறது, அது படுத்திருக்கக்கூடிய பெருமாள், அதுக்கான வழிமுறைகள் பண்ண சொல்ல எல்லா மாற்றங்களும் அவங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இப்போ கஷ்ட காலங்கள். ரெண்டாவது திருமணங்கள் நல்லா வரா மாதிரியா இருக்கும், திடீர்னு நிற்கும். ஒரு இடத்துக்கு அட்வான்ஸ் பண்ணுவீங்க, அந்த பணம் திரும்பி வராது. அது இல்லாமல் உயர்ந்த இடத்துக்கு போய் நல்ல ஆளுங்களை பார்க்கணும், செயல் பண்ணணும்னு நினைப்பீங்க, காரியங்கள் தடையாக இருக்கும். இந்த காரிய தடைகள்லாம் அஷ்டமியில் இவங்க பைரவருக்கு அர்ச்சனை பண்ணாங்கன்னா சனியோட தாக்கத்துலேருந்து வெளியே போயிடலாம். அது இல்லாமல் இவங்களோட காரியங்கள் வெற்றி கிடைக்கும், அதோட வழியும் கிடைக்கும். இருந்தாலும் பூர்வ புண்ணிய சனி அஞ்சாம் இடத்துல குரு போகிறதுனால நல்ல பலன் கிடைக்கும். ஏழாம் இடத்துல வந்து இவர் வர்றதுனால, கேது வர்றதுனால தலை சம்மந்தப்பட்டது, இடுப்பு சம்மந்தப்பட்டது, கண் பார்வைகள், அது இல்லாமல் அவங்களுக்கு வந்து முட்டி, நரம்பு சம்மந்தப்பட்ட இந்த பிரச்சனைகள் சில விஷயங்கள் வந்து அப்புறம் சரியாயிடும். இருந்தாலும் வீட்டில் இருக்க வயதானவங்களுக்கு வழியான சில மெடிக்கல் வர்றதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.